எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு கனடாவில் எத்தனையோ கொள்ளை சம்பவங்கள், கொலைகள், துப்பாக்கிச் சூடுகள் என்று அநேகமான குற்றச்செயல்கள் நடந்தாலும் இப்போது 2025ஆம் ஆண்டு இன்று புது வருடம் பிறந்திருக்கிறது. இன்று ஒரு செய்தி ஒன்று பரவி கொண்டிருக்குது. அதாவது கனடாவில் உள்ள ஒரு பேங்க் ஒன்றை நூதனமான முறையில் வந்து கொள்ளையிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோ. இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். எல்லோரும் புது வருஷம் பிறக்க போது என்று ஆவலுடன் கொண்டாடுவதற்கு ஆயத்தமாக இருந்த வேளையில் மக்கள் எல்லாரும் ஃபயர் வேர்ட்ஸு கொளுத்தி சந்தோஷமாக இருந்த நேரத்தில் நூதனமான முறையில் வந்து இந்த கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. அதாவது நோர்த் யோர்க்கில் உள்ள, நோர்த் யோர்க்குன்னு சொன்னால் பொதுவாக எல்லாம் தெரிஞ்சிருக்கும், டொரண்டோவில் உள்ள நோர்த் யோர்க் என்ற இடத்துல வந்து பாதஸ்ட் அண்ட் லோரன்ஸ் என்ற இன்டர்செக்ஷன், அதாவது அந்த இடம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேப்பிலே பார்க்கலாம். அங்கே உள்ள ஒரு பேங்கில் வந்து நூதனமான முறையில் வந்து கொள்ளையிட்டு சென்றிருக்கிறார்கள். இதை இவங்க எப்படி செய்திருக்காங்கன்னு சொன்னால், அந்த அநேகமாக கனடா கொண்டாட்டங்கள் நடந்து ஃபயர்வேர்ட்ஸ் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற நேரம் அதிகாலை என்று சொல்லலாம், சத்தங்கள் கேட்காது, ஃபயர்வேர்ட்ஸ் கொளுத்தி மக்கள் ஆரவாரமாக இருக்கும்போது இவர்கள் சந்திரமாக ஒரு பேக் ஹோம் மிஷினை வச்சு, பேக் ஹோம் மிஷின் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த ரோட்டு வேலை செய்கிறவங்க வச்சு மண் அள்ளி போடுறதுக்கு, கல்லுகள் அள்ளி போடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மிஷினை வச்சு, ஜெலோ மிஷின், உங்களோட படத்தை இணைச்சி விட்றேன் பாருங்கள். அந்த மிஷினை இணைச்சி விட்றேன். இந்த மிஷினை கொண்டு ATM மிஷினை வந்து வெளியில இருந்து உடைச்சி வெளியில் எடுத்து, அதாவது ரோட்டோரமாக அந்த பிளாஷாவுக்கு இருக்கக்கூடிய பேங்கில் நூதன முறையில் போய் அந்த மிஷினை உடைச்சி வெளியில் எடுத்து அதில் உள்ள கிட்டத்தட்ட 100,000க்கு மேலே இருக்கும்னு சொல்கிறாங்க. அநேகமாக ஒரு அந்த மிஷினில் வந்து இப்போ வந்து 100,000 அப்படித்தான் வச்சுருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எவ்வளவு உண்மையாக வெளியில் போனது, எவ்வளோ உடைக்க எடுக்கப்பட்டாண்டு இன்னும் சரியாக தெரியல. போலீஸ் வந்து இங்கே வர பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இருந்தாலும் இதை வந்து இவ்வளோ துணிகரமாக இந்த செயலை செய்திருக்கிறார்கள். அது ஒன்று போக, ரெண்டாவது இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணி எப்படி இங்கே கொண்டு வந்தாங்க என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இப்போ உடைச்சி அந்த பேங்கு மிஷினை எடுத்து சைட் வாக்கில் போட்டுட்டு காசை திருடி கொண்டு போயிருக்கிறாங்க. இப்போ செக்யூரிட்டி கேமரா இருக்குது, அது போக அலாம் சிஸ்டம் இருக்கும் பேங்கில். இதெல்லாம் ஏன் வேலை செய்யாம போனதோ இல்லைன்னு சொன்னால் இவர்களில் அஜாக்கிரதை என்று சொல்லலாம், அதாவது கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கிறார்கள் போல இருக்க. போலீஸ் ஆஃபீஸர் கூட, இப்போ போலீஸ் ஒன்று, ரெண்டாவது இன்டெலிஜென்ட், அதாவது இவர்களுக்கு உளவுத்துறைக்கு இதை பற்றி தகவல் தெரியாதா இல்லைன்னு சொன்னால் இவர்கள் ஒரு சிட்டி இப்போ ஃபயர்வேர்ட்ஸ் நடக்குது, டொரண்டோ நியூ இயர் நடக்க போகுதுன்னு சொன்னால் எவ்வளவு அலர்ட்டாக இருந்திருக்கணும், இப்படியான குற்றச்செயல்கள் நடக்குமெண்டு ஒரு பெரிய மிஷினை கொண்டு வந்து ஆப்ரேட் பண்ணி அந்த பேங்கை உடைச்சி எடுத்துக்கிட்டு காசை எடுத்துக்கிட்டு ஓடி இருக்காங்கன்னு சொன்னால் எவ்வளவு துணிச்சலான செயல். இப்போ போலீஸ் வந்து இதுக்கு எப்படி நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு சொன்னால், இது ஒரு உடனே 5 நிமிஷத்துக்கு எல்லாம் செய்யக்கூடிய விஷயம் இல்லை. எப்படியும் பேங்க் உடைக்க தொடங்கின உடனே செக்யூரிட்டி அலாம் கட்டாயமாக அது அலாம் வேலை செய்ய தொடங்கும். ஒன்று. ரெண்டாவது, கேமராவில் வாட்ச் சிசிடிவி கேமரா எல்லாம் போட்டிருப்பாங்க இருக்கும் கட்டாயம் பேங்கில். இப்போ அவர்களெல்லாம் அலர்ட் பார்த்துருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் அலர்ட் ஆக்கியிருக்கலாம். மற்றது ஒரு இவ்வளோ துணிச்சலாக இது இந்த மிஷினை கொண்டு வந்து ஒரு பிளாசாவுக்கு வரும்போதே இது கட்டாயம் கண்காணிச்சிருக்க வேணும். எப்படி இவர்கள் இந்த மிஷினை என்ன தேவைக்காக கொண்டு போகிறார்கள், இதுக்கான பிளாசாவுக்கு வருகுதுன்று கண்காணிச்சிருக்கணும். அதுவும் இல்லைன்னு சொன்னால் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய அந்த ஏரியா டிவிஷன் போலீஸ் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாங்கன்னா கேள்வி. இது வந்து உண்மையாக ஒரு இது இவ்வளவு துணிச்சலாக செய்த இந்த விடயத்தை வந்து இனி எப்படியெல்லாம் என்ன வருங்காலங்களில் எதெல்லாம் செய்ய போகிறார்கள் என்று தெரியா கிடக்கு. இது ஒரு சிட்டி போலீஸின் அஜாக்கிரதைன்னு சொல்லுவோம். இது நிறைய குற்றச்செயல்கள் நடந்திருக்கு. இவர்கள் வந்து கண்டுபிடிக்கவில்லை. கண்டுபிடிச்சாலும் இனி கண்டுபிடிச்ச என்ன பிரயோஜனம்? இது வந்து தடுத்திருக்கணும், குற்றச்செயல்கள் நடக்க முன்னம் தடுத்திருக்கணும். ஒரு பெரிய ஒரு மிஷினை கொண்டு வந்து ஒரு பிளாசாவுக்கு அதை ஓட்டி கொண்டு வந்து அந்த பிளாசாவுக்கு உள்ள பேங்கில் உடைச்சு அந்த காசு எடுக்குன்னு சொன்னால் எவ்வளோத்துக்கு அது திட்டம் போட்டு செய்திருப்பார்கள். சரி, அவர்கள் திட்டம் போடும் அளவுக்கும் இந்த போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஒன்று. ரெண்டாவது கேள்வி, இவர்களுக்கு தகவல் ரகசிய தகவல்கள் ஒன்றும் கிடைப்பதில்லையா, இல்லைன்னு சொன்னால் உளவு பார்ப்பதில்லையா என்று பல கேள்விகள் இருக்குது. அதைத்தான் என்ற பெயர் என்று நான் இப்படியான செயல்கள் வந்து இனி வருங்காலங்களில் என்ன நடக்க போனது ஏன் கிடக்கு. குற்றச்செயல்கள் அண்மையில் கூட ஒரு மோலுக்குள்ளே போய் நகைக்கடை ஒன்று உடைச்சு கொண்டு தப்பி ஓடின சம்பவம் எல்லாம் பார்த்துருப்போம். இது கண் வயலன்ஸ் என்று கணக்க சம்பவம் நடக்குது. இது வந்து பேங்கில் உடைச்ச என்று சொன்ன விஷயம் வந்து உண்மையாக மக்களுக்கே பயமாக கிடக்கு. நம்ம வெளி ATM machine உடைச்சவர்கள் உள்ளுக்கு போய் லொக்கர்கள் அதுகளை உடைப்பதற்கு எத்தனை விஷமாகும். அப்போ அதெல்லாம் பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம், யோசிக்க வேண்டிய நிலைமைக்கு மக்களை தள்ளப்பட்டிருக்கு. எந்த கருத்து என்னென்னு சொன்னால், இது வந்து சிட்டி இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இல்லை ஒன்று. ரெண்டாவது, போலீஸ் வந்து அதிக ரோந்து பணியை கொஞ்சம் முடுக்கி விடணும். காரணம் வந்து எங்கெங்கே குற்றச்செயல்கள் நடக்கும் என்று போலீஸ் ஓரளவுக்கு தெரியும். இந்த ஏரியாவுக்கே இந்த இப்படியான இடத்துல நடக்கும்னு தெரிஞ்சு அதை வந்து அவதானித்து அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ரோந்த கொஞ்சம் விழிப்பாக செயல்படணும் என்று கேட்டுக்கொண்டு, சரி, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன, இதுக்கு என்ன ஏதாவது சொல்யூஷன் என்ன செய்வார்கள் என்று உங்களோட கருத்தை கொமெண்டில் போடுங்க. இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றென்றும் அன்புடன் நான். நன்றி, வணக்கம்.